மகர ராசிங்க, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிங்க. உள்ளம் கையளவு தான், ஆசை வந்து கடல் அளவு ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஏழரை சனி முடியவில்லை அப்படின்றத கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் திறவுகோல், அதிர்ஷ்ட காற்று உங்களுடைய வீட்டின் பக்கம், உங்களுடைய வாசலின் பக்கம், உங்களுடைய மேலே படக்கூடிய ஒரு காலம். அதுதான் இந்த குரு பெயர்ச்சி. குருன்ற கிரகம் பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த குரு பெயர்ச்சியிலே யாருக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு தாங்க. ஏழரை சனி நடந்தாலும் கூட இந்த குருவுடைய பார்வை மகர ராசிக்காரர்களுக்கு கன்னியா ராசியில் வந்து விழுகிறதுங்க. அப்புறம் மகர ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் குரு பார்வை வந்து விழுகிறது. மகர ராசியே பார்க்குறாரு குரு. அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு தான் இருக்கும் இடத்துலேருந்து ஐந்தாவது வீடு ஆகிய பஞ்சமஸ்தானம் ஐந்தாவது வீடு மகர ராசிக்கு. அப்புறம் இந்த உங்களுடைய மகர ராசிக்கு இந்த விருச்சிகத்தை பார்க்குறாருங்க. இந்த விருச்சிகம் அப்படின்றது உங்கள் ராசிக்கு பதினோராவது வீடுங்க மகரத்துக்கு. அப்புறம் உங்கள் வீட்டையே பார்க்குறாரு. இது இதெல்லாம் இந்த குருவுடைய பார்வை பெற்ற இந்த மகர ராசி இருக்குது தெரியுங்களா, வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெறும்னு சொல்லுவாங்க. நினைத்ததை நினைத்தபடி அடையக்கூடிய சர்வ வல்லமை, வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, தனம், தானியம், பசு, புத்திர லாபங்களை பெறக்கூடிய காலம். நினைக்காதீங்க ஏழரை சனி காலகட்டத்தில் இப்படிலாம் நடக்குமான, நடக்குங்க. ஏன்னா இந்த மகரத்திற்கு குருவனுடைய பார்வை, குரு தான் இப்போதும் தான் இருக்கும் இடத்துலேருந்து ஐந்தாவது வீட்டை பார்ப்பார், ஏழாவது வீட்டை பார்ப்பார், ஒன்பதாவது வீட்டை பார்ப்பார். இந்த குருவுக்கு ஏழாவது வீடு. ஆனால் உங்களுக்கு எங்கன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் லாபகாண்டமாகிய பதினோராவது வீடுங்க. அதிர்ஷ்டத்தின் திறவுகோல் அப்படின்னு சொல்லுவோம் மகர ராசிக்காரங்களுக்கு. அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலம் ரொம்ப நல்லது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வேலை கிடைக்கலையா, கண்டிப்பாக இப்போ வேலை கிடைக்கும். உத்தியோகம், தொழில், தனதானிய உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இறுக்கி ஒரு நிலையான இடத்துல போய் உட்காரணும், வேலையில் போய் அமரணும். அந்த வேலை உங்களுக்கு நிரந்தரமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. சரி, இந்த குரு பயிற்சி எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. மகர ராசிக்காருக்கு பாருங்க, ஒன்பதாவது வீடு பதினோராவது வீடு ஜென்மத்தையும் பார்க்குறாரு. உங்கள் வீட்டிலேயே வந்து குரு பார்க்குறாரு. அப்படியே வீட்டை திறந்த மணியே குருவினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த அமைப்பு இன்னும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு வராதுங்க. இறுக்கி பிடித்து கொள்ளுங்க. மகர ராசியில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ, மகாவிஷ்ணுடைய ராசி, பெருமாளுடைய ராசி. இந்த காலகட்டத்தில் திருப்பதி அல்லது பெருமாள் வாசஸ்தலங்களை போய் பார்க்கறது, சுதர்சன ரட்சை அணியிறது. உங்களுக்கு மகர ராசி எப்படி தெரியுங்களா? இந்த நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கைன்றது தேவைப்படும் பொழுது வரும், அப்புறம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நம்பிக்கையாக இந்த காலகட்டத்தில் சுதர்சன ரட்சையை நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக திட்டவட்டமாக நீங்கள் தோற்கிறதே கிடையாது.
இந்த சுதர்சனம் யார் கையில் இருக்குன்னா பெருமாள் கையில் இருக்கும். நீங்கள் பெருமாளுடைய ராசி அப்படின்னா அந்த ரட்சை உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும், உங்கள் உடலோடு இருக்கிற வரைக்கும், கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலமோ அதே போல் மகரத்தில் பிறந்தவங்களுக்கு சுதர்சன எந்திரம், சுதர்சன ரட்சைன்றது கர்ணனுடைய கவச குண்டலம் மாதிரி உடம்போடு சேர்ந்து இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலும் வெல்லவே முடியாது. அதுவே உங்களுக்கு பரிபூரணமான ஒரு கவசமாகி உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். மரணத்திலிருந்து கூட உங்களை அப்படியே கை தூக்கி விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவினுடைய அமர்வு எப்படி இருக்கு? உங்களுடைய ராசியாதிபதி சனிங்க. இந்த ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அடுத்த வீட்டில் இருக்கார், ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டார். உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து தான் நிறைய நோய் நொடி, மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தை கொடுத்து கஷ்டத்தெல்லாம் கொடுத்துருப்பார். ஒன்றுமே கையில் பணமே இல்லாமல் உங்களை அப்படியே அடுத்த வேலைக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு தெரியாமல் தடுமாறி இருப்பீங்க. சித்தமே கலங்கியே போயிருக்கும். மனசில் வேதனை, விரக்தி, துன்பம், துயரம், கண்டம், தோஷம், கஷ்டம், ரொம்ப ஒரு இழிவான ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. வெளியே சொல்ல முடியாத வருத்தம், அப்படியே மனசில் வந்து குதர்க்கமான ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட ஏற்படுத்தியிருக்கும். யாருக்கிட்ட போய் சொல்லி அழுவுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். கடைசியாக பாரு தான் நினைப்பேன், நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சந்நிதி. அப்போ தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. இந்த சனி அப்படின்ற கிரகம் மகரத்தில் இருந்து தானும் இருக்கும் இடத்துலேருந்து மூன்று ஏழு பத்தாவது வீட்டை பார்ப்பார். சனிக்கு அது வந்து பத்தாவது வீடு அப்படின்னா தனுசு இந்த உங்களுக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு லாபகாண்டமாகிய பதினோராவது வீட்டை அவர் சனி பார்க்குறாருங்க. சனி வந்து உங்கள் அப்பா மாதிரிங்க மகர ராசிக்காரவங்களுக்கு. அவர் சனியை போல கொடுப்பாரும் கெடுப்பாரும் இல்லை அப்படின்வாங்க. இப்போ பதினோராவது வீட்டை பார்த்து எந்த கிரகமாக இருந்தாலும் பதினோராவது வீட்டை பார்க்கணுன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. திடீர் தனப்பிராப்தி, போட்டி பந்தயங்களை வெற்றியை கொடுப்பாரு. அப்புறம் மகர ராசிக்காரவங்களுக்கு மூணாவது வீட்டை பார்க்குறார். அப்புறம் மகர ராசியிலேருந்து ஏழாவது வீட்டை பார்க்குறார். எப்படி இருக்குங்க இந்த மன வாழ்க்கையில் அவ்வப்போது கொஞ்சம் பிரிவுகள், கொஞ்சம் தூரமாக தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கையும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அப்படின்னா சனியினுடைய அமர்வு, சனியினுடைய பார்வை, குருவினுடைய அமர்வு, குருவினுடைய பார்வை எல்லாமே தனுசு ரா மகர ராசிக்காரங்களுக்கு பூரணமான வெற்றியை பலனை தரக்கூடிய அளவில் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்க வீட்டில் பெருமாள் இருந்தால் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். காலையில் மகர ராசிக்காரவங்க அப்படியே உங்களுக்கு கூரையை பித்து கொண்டு கொட்டக்கூடிய காலங்க. ஸ்ரீ சூக்த பாராயணம் கண்டிப்பாக பண்ணுங்க. ஸ்ரீ சூக்தம் தெரியுங்க இல்லையா? இந்த ஓம் ஹிரண்யவரணாம் கரணேம் சுவர்ணரஜ ரட்சதாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவக தாம் மாவக ஜாதவேதோ லக்ஷ்மி மனபகாமினி யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வன் புருஷானகம். அப்படியே மகாலட்சுமியை அப்படியே வர்ணித்து சொல்லக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம். பாற்கடலில் அசுரர்களும் தேவர்களும் கடைந்த பொழுது மகாலட்சுமி வந்த பொழுது அங்கே கூடியிருந்த கணங்கள் எல்லாருமே தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து சொன்ன ஒரு சூக்தம். எந்த விதமான வேள்விகள், யாகங்கள், யக்ஞங்கள் எல்லாத்துலேயும் ஸ்ரீ சூக்த பாராயணம் பண்ணாமல் அது நிறைவு பெறதே கிடையாது. அது அப்படியே குபேரனுடைய பரிபூர்ணமான அருளை கொடுக்கக்கூடியது. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம். மகர ராசிக்காரங்களுக்கு அப்படியே கை மேலே பலனை கொடுக்கக்கூடியது. மகர ராசிக்காரங்க மகாவிஷ்ணுடைய ராசி, மகாவிஷ்ணுடைய மனைவி அப்படின்றது மகாலட்சுமி. ஸ்ரீ சூக்த பாராயணம் பண்ணுங்க இந்த காலகட்டத்தில். வீட்டில் வசதி இருந்தால் ஒரு பெருமாள், ஒரு லட்சுமி சின்ன விக்கிரகமாக வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க. உடம்புல சுதர்சன ரட்சை இந்த காலகட்டத்தில் அணிந்து கொள்ளுங்கள். பரிபூர்ணமான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்காரவங்க, அதாவது மகர ராசிக்காரவங்களுக்கு நீங்கள் என்ன ரத்தினம் அணியலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதாங்க உங்களுடைய ரத்தினம். நீல ரத்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் ப்ளூ சபாயர், பத்து நீலாம் அப்படின்னு சொல்லி தேசிய மொழியில் சொல்கிறதுங்க. இந்த கல்லை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த இந்த புத்தகத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். என் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி. இப்போல்லாம் ரொம்ப பிரபலியமாக சமூக வலைத்தளங்களில் அந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆரஞ்சு கலர் புத்தகம், என் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி. அந்த புத்தகத்தில் நூற்றி அறுபத்தி நான்காவது பக்கத்தில் அவுட்விட்டிங் த ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி வரும். இந்த ப்ளூ சஃபயர் நீலக்கல்லை பற்றி அதில் சொல்லியிருப்பாங்க. யுக்தா அண்ட் முகுந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரை வச்சு அந்த சுவாமி அந்த விஷயத்தை சொல்லியிருப்பார். அந்த நீல ரத்தினத்தில் என்ன அதிர்ஷ்டம் இருக்கிறது, எவ்வளோ நல்லது, மனிதனுக்கு ஏன் ரத்தினம் அணியணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி அவர் விவரிச்சு சொல்லியிருப்பார். அணிந்து பாருங்கள், வாழ்க்கை உங்களுக்கு வசமாகும். நன்றி.